Mahanadhi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப raagini வெண்ணிலாவ காவேரிக்கு எதிரா கொம்பு சீவி விடுறாங்க. நீ நேரா போய் காவேரி கிட்ட சண்டை போடு அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. அதே மாதிரியே இந்த வெண்ணிலாவும் காவேரி தங்கி இருக்கிற தற்பொழுதைய வீட்டுக்கு போயிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பிரச்சனையினால மாமி வேறையா வீட்டை காலி பண்ண சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வெண்ணிலாவும் வந்து பிரச்சனை பண்றதுனால ஏற்கனவே கோவத்துல இருக்கிற சாரதா வந்து இன்னும் கோவம் அதிகமாகி நம்ம காவேரி கிட்ட வந்து நீ உடனடியா வந்து விஜய டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. ஸோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. காவேரி வேறையா கன்சீவா இருக்கிறதுனால கண்டிப்பா அதுக்கெல்லாம் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க. இந்த பக்கம் திருட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாச்சும் வந்து பாத்தீங்கன்னா விஜய மிரட்டி வெண்ணிலாவோட கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதோட பிக்சர்லாம் நம்ம பார்த்துருப்போம் ஏற்கனவே. ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் நடக்க போறதில்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம வெண்ணிலாவோட சாப்டரும் இதோட க்ளோஸ் ஆக போகுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைசாலி தான் வெண்ணிலா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நிஜத்திலேயே கன்சீவா இருக்கிறதுனால இதுக்கப்புறம் சீரியல்ல தொடர்ந்து அவங்களால நடிக்க முடியாது. அதனால அவங்களோட சாப்டரை சீக்கிரமாவே க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துருச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பசுபதி raagini யோட திட்டம் தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம vijay வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் வெண்ணிலாவை அவங்க மாமாவோட ஊருக்கே அனுப்பி வைக்கிற மாதிரி இந்த சாப்டர் முடிய போகுதுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.